அனைவருக்கும் வணக்கம். நான் அனன்யா. சாய் ஃபவுண்டேஷன் அகாடமியின் அனன்யா இன்சைட் தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான புத்தகத்தை பத்தி பேச போறோம். என் கண்ணை திறந்த ஒரு புத்தகம் இது. பணத்தை பத்தி, பணத்தோட அறிவியலை பத்தி நாம எப்பவும் கணக்கு, ஃபார்முலா அப்படின்னு தான் யோசிப்போம். ஆனா இந்த The Psychology of Moneyங்கிற புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, பணம் சம்பாதிக்கிறதும் அதை வச்சிருக்கிறதும் நம்ம புத்திசாலித்தனத்தை விட நம்மளோட நடவடிக்கைகள் தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லுது. கேட்கவே புதுசா இருக்குல்ல? இந்த புத்தகத்தோட முக்கியமான கருத்து என்னன்னா, யாருமே பைத்தியம்காரர்கள் இல்லை. ஒருத்தர் பணத்தை பத்தி எடுக்கிற முடிவுகள் நமக்கு பைத்தியக்காரத்தனமா தெரியலாம். ஆனா ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் அவங்க வளர்ந்த சூழலும் அவங்க பணத்தை பத்தி கத்துக்கிட்ட பாடங்களும் வேற வேற. அதனால அவங்களோட முடிவுகள் அவங்களுக்கு சரியாதான் இருக்கும். ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க பணத்தை சேமிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா உங்க நண்பர் கடனுக்கு மேல கடன் வாங்கி செலவு செய்யறாரு. உங்களுக்கு இது தப்பா தெரியலாம். ஆனா ஒருவேளை அவரு ரொம்ப ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்திருந்தா அவருக்கு இந்த இப்ப இருக்கு அப்புறம் இல்லங்கிற பயம் இருக்கலாம். அல்லது அவருக்கு சந்தோஷம் இப்போதான் முக்கியம்னு நினைக்கலாம். அவரோட அனுபவம் அவர் முடிவுகளை தீர்மானிக்குது. அதனால ஒருத்தரோட பண முடிவுகளை பார்த்து நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. அடுத்து இந்த புத்தகம் அதிர்ஷ்டம் மற்றும் இடர், லக் அண்ட் ரிஸ்க பத்தி ரொம்ப அழகா சொல்லுது. பணம் விஷயத்துல நம்ம வெற்றிக்கும் தோல்விக்கும் நம்மளோட முயற்சி மட்டும் காரணமில்ல, அதிர்ஷ்டமும் இடரும் கூட ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. இத நாம ஏத்துக்க கஷ்டப்படுவோம். ஒரு உதாரணம், ஒருத்தர் ஸ்டாக் மார்க்கெட்ல ஒரே ஒரு கம்பெனில முதலீடு செஞ்சு பெரிய கோடீஸ்வரன் ஆகிறாரு. இன்னொருத்தர் அதே மாதிரி முதலீடு செஞ்சு எல்லா பணத்தையும் இழக்கிறாரு. இதுல ரெண்டு பேருக்கும் அதிர்ஷ்டம் மற்றும் இடர் ஒரு பெரிய பங்கு வகிக்குது. முதல் ஆளுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுத்திருக்கு, ரெண்டாவது ஆளுக்கு இடர் பாதகமா அமைஞ்சிருக்கு. நம்ம கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்கள் நம்ம பண விஷயத்துல நடக்குது. இத நாம புரிஞ்சுக்கணும். அதனால ஒருத்தரோட வெற்றிய பார்த்து பொறாமப்படவும் கூடாது, தோல்விய பார்த்து கேலி செய்யவும் கூடாது. இந்த புத்தகத்துல நான் ரொம்ப ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் கூட்டு வட்டி, Compounding. வாரன் பஃபெட் எப்படி இவ்ளோ பெரிய பணக்காரரானாரு? நாம யோசிப்போம், அவர் பெரிய முதலீட்டாளர் அதனாலதான் அப்படின்னு நினைப்போம். ஆனா இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, அவர் சின்ன வயசுல இருந்தே தொடர்ந்து முதலீடு செஞ்சாரு, அதுதான் முக்கிய காரணம். சின்னதா ஆரம்பிச்ச ஒரு முதலீடு பல வருஷங்கள் கழிச்சு பல மடங்கு பெருசா வளர்ந்திருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் நேரம், அதாவது டைம். ஒரு விதை போட்டா அது உடனே மரமா வளராது. வருஷ கணக்குல காத்திருந்தாதான் அது பெரிய மரமா நிழல் கொடுக்கும். அதே மாதிரிதான் பணமும். சின்னதா சேமிக்க ஆரம்பிச்சு பொறுமையா இருந்தா அது பெரிய செல்வமா மாறும். இந்த Compounding பவர் அற்புதம்.
இன்னொரு முக்கியமான கருத்து, பணம் சம்பாதிக்கிறது ஒரு கலை, அதை வச்சிருக்கிறது இன்னொரு கலை. பணம் சம்பாதிக்க ரிஸ்க் எடுக்கணும், தனிச்சலா இருக்கணும், புதுசா யோசிக்கணும். ஆனா சம்பாதிச்ச பணத்தை வச்சிருக்கணும்னா அடக்கம் இருக்கணும், பயம் இருக்கணும், சிக்கனமா இருக்கணும். ஏன்னா எப்போ என்ன நடக்கும்னு தெரியாது. ஒரு உதாரணம், நிறைய பிசினஸ்மேன் பெரிய அளவுல பணம் சம்பாதிச்சிருப்பாங்க. ஆனா ஒரே ஒரு தவறான முடிவுல எல்லாத்தையும் இழந்திருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பணம் சம்பாதிக்க தெரிஞ்ச அளவுக்கு அதை எப்படி பாதுகாக்கிறதுன்னு தெரியாம இருந்திருக்கலாம். அதனால சம்பாதிச்ச பணத்தை எப்படி பாதுகாக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த புத்தகம் சுதந்திரம் பத்தி பேசுது. பணத்தோட உண்மையான நோக்கம் என்னன்னா, நாம விரும்பியபடி நம்ம வாழ்க்கைய வாழ்றதுக்கு நமக்கு கட்டுப்பாடு கிடைக்கிறது தான். கோடி கோடியா பணம் வச்சுக்கிட்டு நிம்மதி இல்லாம ஓடிக்கிட்டே இருந்தா என்ன பிரயோஜனம்? நம்ம இஷ்டப்பட்ட நேரத்துல இஷ்டப்பட்டதை செய்ய முடியறது தான் உண்மையான செல்வம். ஒரு உதாரணம், ஒருத்தர் நிறைய சம்பாதிக்கிறாரு, ஆனா அவருக்கு தன்னோட குடும்பத்தோட நேரம் செலவழிக்க கூட நேரம் இல்ல. இன்னொருத்தர் ஓரளவுக்கு சம்பாதிக்கிறாரு, ஆனா அவருக்கு தன்னோட வேலை, குடும்பம், ஓய்வுன்னு எல்லாத்துக்கும் நேரம் ஒதுக்கி நிம்மதியா வாழ்றாரு. இங்க யாரு உண்மையிலேயே பணக்காரர்? ரெண்டாவது ஆள் தான். ஏன்னா அவருக்கு தன்னோட நேரம் மேல கட்டுப்பாடு இருக்கு. இந்த புத்தகத்துல நீங்கள் மாறுவீர்கள் அப்படிங்கிற ஒரு அத்தியாயம் இருக்கு. நம்ம ஆசைகளும் குறிக்கோள்களும் காலப்போக்குல மாறிக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம நிதி திட்டங்களும் மாறக்கூடியதா இருக்கணும். ஒரே ஒரு திட்டத்தை இறுக்கி பிடிச்சிட்டு இருந்தா அது எதிர்காலத்துல கஷ்டமா இருக்கலாம். ஒரு உதாரணம், நாம சின்ன வயசுல அதிகமா சம்பாதிக்கணும்னு ஒரு குறிக்கோள் வச்சிருப்போம். ஆனா ஒரு கட்டத்துல குடும்பத்தோட நேரம் செலவழிக்கணும் அல்லது சமூகத்துக்கு ஏதாவது செய்யணும்னு குறிக்கோள் மாறலாம். அப்போ நம்ம நிதி திட்டமும் அதுக்கு ஏத்த மாதிரி மாறணும். பணம்ங்கிறது ஒரு கருவிதான், நம்ம வாழ்க்கைக்கான குறிக்கோளை அடைய. கடைசியா இந்த புத்தகத்தோட சாரம் இதுதான். பணம்ங்கிறது வெறும் கணக்கு இல்ல, அது ஒரு மனவியல். நம்ம உணர்ச்சிகள், நம்ம அனுபவங்கள், நம்ம நம்பிக்கைகள் இதெல்லாம் பணத்தை பத்தி நாம எப்படி யோசிக்கிறோம், எப்படி செயல்படுறோம்னு தீர்மானிக்குது. அதை நாம புரிஞ்சுக்கிட்டாதான் பணத்தை இன்னும் நல்லா மேனேஜ் பண்ண முடியும். இந்த புத்தகம் எனக்கு பணத்தை பத்தி ஒரு புதுசான ஆழமான சிந்தனையை கொடுத்தது. இது நீங்களும் படிங்க, உங்க பண வாழ்க்கை இன்னும் சிறப்பா மாறும். இந்த அனன்யா இன்சைட் தொடரின் அடுத்த பாகத்துல வேற ஒரு புதிய தலைப்போட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.